இந்தியப் பெருங்கடலில் தனது பலத்தை அதிகரிக்க இந்தியா தயாராகிவிட்டது. நிலத்தில் மட்டுமல்ல, கடலிலும் சீனா மற்றும் பாகிஸ்தானின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்திய கடற்படை முழுவீச்சில் தயாராகி வருகிறது. 2035ஆம் ஆண்டுக்குள் 200க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களுடன் உலகின் சக்தி வாய்ந்த கடற்படைகளில் ஒன்றாக உருவெடுப்பதே இந்தியாவின் இலக்கு. தற்போது இந்திய கப்பல் கட்டும் தளங்களில் 55 போர் கப்பல்களின் நிர்மாணம் வேகமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் 74 புதிய கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை உள்நாட்டிலேயே கட்டுவதற்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்கள், அதிநவீன போர்க்கப்பல்கள் மற்றும் கன்னிவெடிகளை செயலிழக்கச் செய்யும் கப்பல்கள் அடங்கும். ஐஎன்எஸ் விக்ராந்திற்கு பிறகு இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலும் கடற்படையின் கனவு திட்டமாக உள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற வல்லரசு நாடுகளுக்குப் பிறகு சுயமாக விமானம் தாங்கி கப்பல்களையும் அணுசக்தி நீர்மூழ்கிகளையும் உருவாக்கும் திறன் கொண்ட ஒரே நாடு இந்தியாதான் என்று கடற்படை அதிகாரிகள் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். தற்போது இந்தியாவிடம் 140 போர்க்கப்பல்கள் உள்ளன. ஆனால் சீனாவிடம் 370க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் உள்ளன. மேலும் பாகிஸ்தானுக்கு அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கி சீனாவே உதவி வருகிறது. இந்தச் சூழலில்தான் இந்தியாவின் இந்த தயாரிப்பு மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. கடலில் எழும் எந்த ஒரு சவாலையும் சந்திக்க இந்தியா தயாராக உள்ளது என்ற தெளிவான செய்தியை இந்த நடவடிக்கைகள் மூலம் உலகிற்கு இந்தியா உணர்த்துகிறது.